ஹாய்ங்க. உங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு பதிவு குடுக்க விரும்புறேன். அதாவது வந்து இப்போ நம்ம ஒரு விசேஷத்துக்கு போறோம். அங்க வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சக மனிதர்கள், அது நண்பர்களா இருக்கட்டும், குடும்ப உறுப்பினர்களாக இருக்கட்டும், இல்ல தெரிஞ்சவங்களா இருக்கட்டும். அங்க என்ன பண்றாங்கன்னா, கல்யாணத்துக்கோ கல்யாணமோ, இல்ல மத்த விசேஷங்களோ, இல்ல ஒரு சின்ன பர்த்டே பார்ட்டியோ என்ன பண்றாங்கன்னா, முக்கியமா இருக்கிறது பார்த்தீங்கன்னா மதுபானம். நான் வந்து என் சகலைக்கு வாங்கி குடுக்குறேன், என் மச்சானுக்கு வாங்கி குடுக்குறேன், எங்க அண்ணனுக்கு வாங்கி குடுக்குறேன்னு சொல்லி வந்து அ அத வந்து ஏதோ ஒரு வந்து ஒரு இதா கொண்டு வராங்க. கல்ச்சுரல் மாரி கொண்டு வராங்க. But not cultural. அது வந்து கலாச்சாரம் கிடையாது. ஒண்ணு பண்ணுங்க. அதாவது வந்து நீங்க இப்ப வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து நீங்க ட்ரிங்க்ஸ் வாங்கி குடுக்குறீங்க அப்படின்னா, ஒரு பத்திரத்துல வந்து எழுதி வாங்கிக்கோங்க. அதாவது வந்து உன் குடும்பத்த நான் தத்தெடுத்துக்கிறேன். இன்னைக்கு நான் உனக்கு இரநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய்க்கு உனக்கு நான் வந்து வாங்கி தரேன் ட்ரிங்க்ஸு. அப்படி நீ வாங்கி தரையில ரோட்ல போகையில நீ விழுந்துட்ட, செத்து போயிட்ட அப்படின்னா, உன் குடும்பத்த நான் தத்தெடுத்துக்கிறேன். ஏன்னா உனக்கு நான் தானே வாங்கி குடுத்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராமிஸ் பண்ணிக்கோங்க. அந்த மாரி ப்ராமிஸ் பண்ணிக்கிட்டு, அவங்க குடும்பத்துக்கு, அவங்க மனைவியாகட்டும், அவங்க பெத்தவங்களா இருக்கட்டும், அவங்க பிள்ளைகளா இருக்கட்டும், அனைத்தும் பார்த்துக்கோங்க. அந்த மனிதன் இறந்ததுக்கப்புறம் அவங்கள இருந்து என்ன செய்வாங்களோ, அந்த இடத்துல இருந்து நீங்க அனைத்தும் நீங்க தான் பார்க்கணும். ஏன்னா நீங்க தானே வாங்கி குடுக்குறீங்க. ஒரு இரநூறு ரூபாய்க்கு ஒரு சரக்க வாங்கி குடுத்துட்டு, அவங்க வந்து ரோட்ல வந்து போகையில நிதானம் இல்லாம விபத்துல சிக்கி இறந்தாங்கன்னா, அதுக்கு முழு பொறுப்பு வந்து நீங்க மட்டும் தான் காரணம். சரிங்களா? உங்களுக்கு உதவணும் அப்படின்னு நெனச்சீங்கன்னா, குடும்ப கஷ்டங்கள்ல பங்கெடுத்துக்கோங்க. இல்லையா, உங்க பிள்ளைகள் படிப்பு செலவுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி அத கேட்டு செய்யுங்க. இல்லப்பா எனக்கு இதெல்லாம் எனக்கு பிடிக்காது அப்படின்னா, உங்களோட மன திருப்திக்கு நான் செஞ்சா எனக்கு இப்படி சாட்டிஸ்ஃபைடா இருக்கும் அப்படின்னு நீங்க நெனைக்கிறீங்கன்னா, ரோட்டோரத்துல எத்தனையோ குழந்தைங்க வந்து ட்ரெஸ் இல்லாம இருக்குக, நல்ல படிப்பு இல்லாம இருக்குக. ஒரு ஒரு பிள்ளைக்கு நீங்க படிப்பு சொல்லிக் குடுத்தீங்கன்னா, அது தலைமுறை தலைமுறைக்கு வந்து எப்படி சொல்றது? அவங்களுக்கு வழி நடத்தும். ஒரு பிள்ளைய நீங்க படிக்க வையுங்க. சரிங்களா? இரநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் போட்டு அ வந்து நீங்க மதுபானம் வாங்கி குடுத்து ஒரு குடும்பத்த கெடுக்கிறத விட, அதே இரநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் போட்டு ஒரு பிள்ளைக்கு ஒரு பாட புத்தகமோ, ஒரு படிப்போ சம்மந்தப்பட்டதோ நீங்க வந்து உதவி செய்யுங்க. இத வந்து உங்ககிட்ட நான் தாழ்மையா வேண்டிக்கிறேன் நானு. ஏன்னா இப்ப வந்து நான் எத்தனையோ இடத்துல வந்து நான் சொல்லி பார்த்துட்டேன். சில பேர் வந்து கேட்காத பட்சத்துல வந்து, நான் இந்த பதிவ வந்து நான் பதிவிடுறேன். ஸ்ட்ராங்கா சொல்றேன் நானு. ஏன்னா, இது வந்து ஏதோ ஒரு அப்பத்தான் வந்து என் குடும்பம் அப்பத்தான் நெருங்கும். அப்பத்தான் வந்து தண்ணி வந் வாங்கி குடுத்தா தான், அதாவது அந்த ட்ரிங்க்ஸ் வாங்கி குடுத்தா மட்டுமே வந்து, நாங்க வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும் அப்படின்னு சொன்னா, அப்படிப்பட்ட குடும்ப உறுப்பினர்களும் எனக்கு தேவையில்ல. அப்படிப்பட்ட அண்டர்ஸ்டாண்டிங்கான ஃப்ரெண்ட்ஷிப்பும் எனக்கு தேவையில்ல. நீங்க ஒரு மறைமுகமா வந்து ஒரு குடும்பத்த கெடுத்.